என்ன தெரியல, எக்ஸ்போ ரேட்டுன்னு போட்டிருக்காப்புல.
என்னடே என்னடே ஆச்சு உனக்கு?
டீம் வர வர கொஞ்சம் டெவலப் ஆகுதுன்னு நினைக்கிறேன்.
அதுவும் இந்த மேட்ச்ல
மறுபடியும் இதேவா?
டப்பு டப்புன்னு போட்டுருவானுங்க.
இல்ல இதுல என்ன ஒரு கூத்துனா, ஷாட்கன் கொடுத்தா நான் என்னது இதை காணான்னு தேடிட்டு இருக்கேன்ல, ஜூம் பண்றதை காணான்னு.
நான் இந்த மேட்ச் முடிச்சுட்டு தான் வந்து நான் சாப்பிடணும்.
ஒய்
சாப்பிடவே இல்லை, ஒரே டென்ஷனா இருந்துச்சு வச்சு சாப்பிடவே இல்லை. இப்பதான் பசிக்குது.
Let's work more tension more work. அது என்ன சொல்லுவாங்க?
ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது. நம்ம வீட்லயே இவ்வளவு பிரச்சனை இருக்குது. எங்க அப்பா பொண்ணு மட்டும் எங்க தங்கச்சி வீட்டு பொண்ணு கல்யாணம் பண்றாங்க, அவங்க எதுக்கு இங்க கல்யாணம் பண்ணி கொடுக்குறேன் அங்க கல்யாணம் பண்ணி கொடுக்குறேன்னு அவங்க இஷ்டம், அவங்க பொண்ணு எங்க வேணா கொடுப்பாங்க.
நான் இங்க பொண்ணு எங்க வேணாலும் பண்ண போகட்டும். இவரு ஏன்டா?
இவரு வேற ரவுடி பண்றாரு. ஆஹ் நான் வாழ்த்துன பிள்ளை இப்படி கொடுக்கணும் அப்படி கொடுக்கணும்னு ஏகப்பட்ட ரவுடி ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் போட்டுட்டு இருக்காரு.
நமக்கே பத்து பேரு,
ரைட்டு.
ஒரு மணி நேரம் மட்டும் போட்டு அறுத்து எடுத்துட்டாங்க வாத்தியார் போனை போட்டு. இவரு போன் போட்டு என்ன பிஸி பிஸின்னு வருதுங்கிறாரு.
பஞ்சாயத்தே உங்களால தானே சொல்ல வேண்டியதானே.
அண்ணா தேவையும் ஃபோன் பண்ணிட்டு இருந்தாரு.
ம்.
இது மோட்டுவையே போடுற அளவுக்கு யாரா இந்த உலகத்துல இருக்கான்?
பிளான் பண்ணது உ- உருட்டுடே உருட்டு.
அத்தனை பேர் இங்கதான் இருக்கான். அவனை பார்த்த உடனே போடணுங்கிற உத்தரவு.
அண்ணாத்தே அண்ணாத்த டோனி வந்த உடனே பழைய ஆளை மறந்துட்டோமே.
அவனே வரமாட்டேங்கிறானே.
சரி, இவரே தானே கேட்பாரு, என் தம்பி எங்க, என் தம்பி எங்க பாரு,
ஆஹ் தொம்பி தொப்பி தொம்பி தொம்பி எங்க தொம்பி தொம்பி.
தம்பி தம்பி எங்க, தம்பி எங்கடா, என் தம்பி எங்கடா பாரு.
பாஸ் எங்கிட்ட இருக்குது ஷாட்கன்னு. பாஸ்.
ஐயோ, எவனோ போடுறான் இங்க
ஹோட்டல் யாரையுமே காணோம், எங்க இருந்து அடிக்கிறாங்க?
அங்க மேல இருக்கான்
ஆமா, இந்த டோனி எங்க போனான்?
வாங்க போய் சாவலாம், மேல போய் ஏறலாம்.
என்னடே ஆச்சு? என்னடே பண்ற?
பாஸ், மேல இருக்கான் ஒருத்தன். இது ஐயோ ஐயோ இங்க இருந்து ஒருத்தன் போட்டான். செட்.
பாஸ் வரண்டான்.
அரே யார்
சைத்தான் கே பைத்தா.
பாஸ் ஒருத்த மாதிரி கீழே குதிச்சிருப்பான் பாருங்க. தள்ளி விட்டேன் நான் தான்.
ஹோட்டல் அடி விடுறாங்க ஹோட்டல் ஒட்டுக்கா.
ஆமா பாஸ், எங்க பார்த்தா அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. நம்மளதான் ஈஸியா திரும்புற பக்கம்லாம் அடிக்கிறாங்க பாஸ். ஓ, எனக்கு மட்டும் ஏன்டா ஷார்ட் கன்னாவே வருது
பாஸ்? இந்த இது மேலே ஏறி உட்காரானு எப்படின்னு தெரியலையே. இந்த
பாஸ்? இறங்கும் போது லேண்டிங் பாஸ், வேற ஒண்ணும்
புட்டு மேலே
இதுதான் லேண்டிங் பண்றதுதான்.
நான் இப்போ கீழேயே குதிச்சிட்றேன். ஐயோ
கொசுக்களே சற்று ஓய்வெடுங்கள்.
கொசுக்களா?
கொஞ்சம் தூங்கிக் கொள்கிறேன்.
ஆமா வாத்தியாரு, ஹோட்டல் அடிக்கிறான் ஹோட்டல்.
என்னையும் தான் அடிக்கிறான், நான் என்ன பண்றோம்?
அண்ணாத்தே வந்தா ரிவ்யூ பண்ணலாம். ம்.
நாத்தெல்லாம் வெறி கொண்டு ஓடிட்டு இருக்கேன்.
நான்லாம் இன்னும் ஒரு கிலோ கூட பண்ண கிடையாது.
சைலன்சர் எல்லாம் கொடுத்துருக்கீங்க என்னடே. இங்க வாங்க, சைலன்சர் எல்லாம் இருக்குது.
சரி, எந்த வண்டிக்கு செட் ஆகும்னு பாருங்க.
சைலண்டா இருக்கு
உன் வண்டிக்கு போட்டுக்கலாம். இது அங்க ஒருத்தன் இறங்கிட்டாலே.
அரே யார்?
பாஸ். இவன் நம்மாளா?
ஓ ஓ ஆமா. அண்ணாத்தே என்ன அடிச்சுக்கிட்டு நம்மளான்னு கேக்குறீங்க? மோசமான ஆள் அண்ணாத்தே.
இனி
வாக்காகவே என்ன அடிச்சுக்கிட்டு நம்மளான்னு கேக்குறாரு வாத்தியாரு.
யாரா அவன்? ஓ டோனியா? சாரி பாஸ், நான் போய் டோனி அடிச்சுக்கிட்டு இருக்கேன்.
என்னையாடா அடிக்கிற?
அப்படித்தான் இருக்குது எல்லாமே.
சாரி
ஐயோ ஐயோ, இது இவரு அதுக்கு மேல. ஹோட்டல் உள்ளேறி வாங்க, உள்ள பாருங்க கொதிஞ்சு கிடக்குறாங்க.
இருங்க பாஸ், இன்னும் ஒரு கிலோ கூட அடிக்கல. எங்க நிக்கிற? ஓ சி எம்டனு சி.
இங்க ஒருத்தன் இருக்கான் குளோவால்கிட்ட விட்டா போடி போயிருப்பான்னு நினைக்கிறேன்.
ஒரு கில்லா
இவரு எங்க இருக்கான்னு சொல்லுங்க, இறங்கி செய்யலாம்.
மேல போய் சேரான் அவன.
இல்ல பக்கத்துல நிறைய பேர் காமிக்குதா, நாங்க ஒருத்தனையும் காணோம்.
நீ எங்க பாஸ் போனீங்க இன்ன வரைக்கும் பேசாம?
பாஸ்
ஹோட்டல் என்ன அடிச்சிட்டான் ஹோட்டல்.
இரு இரு, என்னையும் போட்டான்.
பாஸ் என்னைய அடிச்சிட்டாங்க பாஸ். உங்களை காப்பாத்திட்டேன் பாஸ்.
எங்க இருந்து அடிக்கிறோம்?
நன்றி பாஸ்.
எங்க இருந்து அடிக்கிறான்னு மட்டும் தெரியல, ஆனா அடிக்கிறாங்க.
கீழே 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 கீழே.
அது தெரிஞ்சிருந்தா நாங்க உருட்டுருவோம்ல. சரி, அது என்ன அடிச்சிருவோம்ல.
ஓ போட்டான் பின்னாடி.
அறுபது.
ச ஜஸ்ட் மிஸ்ல கீழே இறங்கிட்டேன்.
பாஸ் பின்னாடி.
டிராக்டர் மேல நின்னுக்கிட்டு என்னென்ன பண்றானுங்க?
பாஸ் என்னை காப்பாத்துங்க பாஸ், நான் கண்டெய்னருக்குள்ள மாட்டிக்கிட்டேன்.
ஏய், எங்க வண்டா வந்தது பாஸ்? எவனும் உடச்சிட்டான் பாஸ். கண்டுபிடிச்சிட்டாங்க பாஸ். நானே செத்துட்டேன்.
ஏய் எங்க இருந்து அடிக்கிறானுங்க சொல்லுங்கடா.
சுற்றி சுற்றி அடிக்கிறானுங்க, எங்கேருந்து அடிக்கிறானுங்க?
இருங்க பாஸ், நான் அதுக்கு ஒரு மேப்
எங்க இருந்து அடிக்கிறான்னு சொன்னாதானே நான் அடிக்க முடியும்.
பாஸ் உங்களுக்கு பின்னாடி. ஐயோ போட்டான்.
போட்டாங்க பாஸ். சண்டைக்கு வாங்கடா. ம் ம். ஷாட்கன் வச்சிருக்கியாடா?
So sad. இம்பேக்டா.
ஆஹா,
So sad. Just miss.
இந்த தடவை டோனி மிஞ்சான் நெஞ்சிட்டான். பஸ் நீங்கள் ரெண்டு பேரும் மாட்டேங்கிறீங்க பஸ்.
Okay boss.